உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இருப்பேன். கண்மணியே கண்மணியே அழுவதே கண்மணியே வழித்துணை நான் இருப்பேன். நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண் தானே, அடி நீயும் பெண் தானே. ஒன்றா இரண்டா காரணம் கூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரணா தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரணா. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறே மனோ வருகிறே. பூங்காற்றே இந்த பொண்ணு கிட்ட அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி தனியா இவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. ஆமா,
ஆமா. பருவத
ஏன் தெரியுமா போட்டி?
ம்
நானும் என் நண்பன் பர்வத முனிவர்னு ஒரு தெரிஞ்சேன் சிரோஹிப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொம்பளைய காதலிக்க போனோம்.
சரி. ம் பார்த்தீங்களா?
ஒரு ஆளு போனாலே விளங்காது, இதுல ரெண்டு பேரும் கூட்டணி.
சரி. ஆ
நாரதர் புராணத்துல இந்த கதை தான் முதல்ல இருக்கும். ஏன் தெரியுமா சொல்றேன்?
ம்
நாரதரும் பர்வத முனிவரும் ஸ்ரீமதினு ஒரு பெண்மகள் இருந்தா.
சரி.
அந்த அம்மா காதலிக்க போனா உங்க அப்பா அம்பரீஷ மன்னன் சொன்னாரு, ஐயா ரெண்டு பேருக்கு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்க முடியாது, நாளைக்கு சுயவரம் வைக்கிறேன், நாளைக்கு வாங்கன்ட்டார்.
ம் ஆ
இந்த சுயவரம்னா சுயம் என்றால் தனக்கு வரணுன்ற மாப்பிள்ள.
ஆ
அந்த காலத்துல இந்த இளவரசர்கள் காலத்துல இந்த இளவரசர்கள் நிற்பா உட்கார்ந்துருப்பா.
ஆமா.
அந்த அம்மா ஒரு மாலையை கொண்டுகிட்டே வரும். யாரை பிடிச்சிருக்கோ ஒருத்தர் மாலையை போட்டுக்கிறோம். அந்த காலத்துல உள்ள அதான் சுயவரம்னா.
ஆ
இதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் சொல்லியாச்சு.
சரி.
இதை சொன்ன உடனே பார்த்துக்கங்க, என் நண்பன் பொல்லாதவையா, ரொம்ப வேகமானவன்.
ஆ என்ன பண்ணாப்ல?
பர்வதமணியன் போய் என் பாட்டை நாராயணன்ட்ட வரேன் கேட்கிறேன்.
சரி.
ஐயா நாளைக்கு எனக்கு கல்யாணம் சுயவரம், எனக்கு எவன் எதிரியா முன்னாடி உட்கார்ந்துருக்கானோ அவன் முகம் குரங்கு முகமா போகணும்னு வரத்தை வாங்கிவிட்டான்.
சரி. உங்க நண்பன்.
ஆமா, இவன் வரம் கேட்டு தெரியாம நானும் போய் என் பாட்டை நாராயணன் கிட்ட, ஐயா எனக்கு நாளைக்கு கல்யாணம் சுயவரம், எனக்கு எவன் எதிரியா முன்னாடி உட்கார்ந்துருக்கானோ அவன் முகம் குரங்கு முகமா போகணும்னு நான் வரத்தை வாங்கிட்டேன்.
ம் ஓ, இது ரெண்டு பேருக்கும் தெரியாது.
ரெண்டு பேரும் எதிர்த்த எதிர்த்த மாதிரி உட்காந்துட்டோம்.
சரி.
எனக்கு நினப்பு, நம்மளுக்கு நல்ல முகம், நண்பன் பர்வத முனிவனுக்கு குரங்கு முகம்னா அவளை பார்த்து நான் சிரிக்க, அவ பார்த்துக்கோங்க நாரதருக்கு அவன் குரங்கு முகம் நல்ல முகம்னு அவ என்ன பார்த்து சிரிக்க, நாங்க ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சிரிக்க, எங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஈரேழு 14 உலகமே சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கு.
சரி. நமக்கு நல்ல முகம், சரி.
இந்த விஷயம் தெரியல.
தெரியல.
ஸ்ரீமதியை எடுத்து மாலை எடுத்துட்டு வந்தா. நான் நினைச்சேன் நம்ம காலத்துலதான் மாலையை போட போறான்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன்.
ஓ சரி.
என் நண்பனும் ரொம்ப ஆர்வமா இருந்தார், நம்ம காலத்துல தான் மாலையை போட போறான்னு. கடைசியில இந்த அம்மா ரெண்டு பேருக்குமே மாலையை போடல.
அப்புறம் யார சாமி மலை போட்டு சேர்ந்து?
அட ஏயா, இந்த வரம் கொடுத்தார்ல பாட்டே நாராயணே, அந்த ஆளு இடையில புகுந்து மாலையை மாத்தி சொல்லியை முடிச்சு காத்திருந்தவன் முண்டாட்டி நேத்து வந்தவன் கூட்டி போன கதையை அவரை கூட்டிட்டு போயிட்டாரு.
ஆமா. பாத்தீங்களா?
கடைசியா நானும் என் நண்பனும் குரங்கு முகம் உடஞ்சதுதான் மிச்சம்.
ம்.
அதோட தப்பிச்சு வந்தேன். இப்ப பூரா முடிக்கல போய் முகம் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேனா. இது ஏன் தெரியுமா சொல்றேன்?
எதுக்கு?
அதனாலதான் சாபம் கொடுத்தேன் என் பாட்டை நாராயணனுக்கு. நான் காதலிச்சவனை நீ கூட்டி போயிட்டாயிடா, சத்தியமா நீ அடுத்த பிறவியில் நீ காதலிச்சு திருமணம் முடிப்ப, ஆனா அந்த பொண்டாட்டியோட நீ வாழ மாட்டான், பிரிஞ்சுதான் வாழணும்.
ம்.
அப்படி பிரிந்து வாழும் பொழுது இந்த குரங்கு முகத்தினுடைய வானர கூட்டங்கள் தான் ஒன்று சேர்த்து வைக்கும் என்று சொன்னேன்.
சரி.
அதனாலதான் என் பாட்டை நாராயண ராம அவதாரம் எடுத்தார்.
மறுபடி
அந்த ராம அவதாரத்திலே சீதையை திருமணம் முடித்தார். அந்த சீதையை பிரிந்து வாழ்ந்தார். ஆனால் அவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்தது யாரு?
குரங்கு ஆஞ்சநேயர் தான்.
ஆஞ்சநேயரால் அன்று ஒன்று சேர்க்கப்பட்டது. அதனாலதான் சொல்ல வர்றேன், கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு இவளம்மா,
கண்ணகி வாழ்ந்து நாட்டில வாழும் கண்ணில் வந்து கேட்ட பொண்ணு நீ அம்மா.
ஆயிரம் சேமம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண் உள்ளம் ஏற்குமா? நம்ம பிரிக்கோ சக்தி இங்கு எங்கும் இல்லை, அத்த புடிச்சு கையில வைக்க ஆளும் இல்லை, கட்டுக்காவல் மீறி அவள் ஓடுது. செப்பு கோடா தூக்கி போரு செல்லம்மா, வைக்க போற நாகத்தேனு இல்லம்மா. அண்ணா வைக்க ஒன்னாத்தா அடா எங்க பாக்க அடா ஒன்னாத்தா ஒன்னாத்தா.
உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தாய் மானே, உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தாய் மானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளிச்சு வண்ண கோலமிடு. உன்னை
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச திண்ணை இது நம்ம இருக்கிற மண்ண தானாக வளர்ந்த மரம் தானம்மா ஒரு தாயார் தந்தையாரு கோரம்மா.
ஆகாய ஆசை நிறைவேறுமா, ஆகாய ஆசை நிறைவேறுமா, கடலலையை போல இன்ப கீதம் பாடுமே. அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கடல் அசைந்தாடும் பந்தல் ஒன்று போதுமே.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையாள ஒரு இதில் உறவும் இல்லை இதில் பிரிவும் இல்லையே அந்தரத்தில் உங்கள் ஆடுகிறேன் நாடே.
சேராத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்க போகமே, ஓடோடி வந்த சொர்க்க போகமே. காணாத இன்ப நிலை கண்டாடும் நெஞ்சினிலே ஆனந்த போதையூட்டும் ராகமே. விளையாடி உறவாடி விளையாடி இசைப்பாடி என்றும் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே இது வேறாரும் பறிக்காத மல்லிகமே யாராலும் பாடாத ராகமே.
நதியோரம் நதியோரம் நாளை கொண்டு ராகம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
வேண்டினால் வேண்டு வரம் தருபவளே அம்மா அம்மா செல்லியம்மா, வேண்டினால் வேண்டு வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா என் காதலியே, எனக்கு ஒரு வரம் தருவாயா என் காதலியே செத்து வைப்பாயா.
ஆகாய ஆசை நிறைவேறுமா, ஆகாய ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல இன்ப கீதம் பாடுமே. அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கடல் அசைந்தாடும் பந்தல் ஒன்று போதுமே.
ஒத்தையடி பாதையில நூறு சனம் தூங்கவில்லை, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
தென்னையில
சொல்லிக் கொடுக்க கூடாது.
தென்னையில தாலாட்டும் தென்றலது, தென்னை இளங்கீட்டிலே தாலாட்டும் தென்றலது, தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதிகளிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
தாளையாம்பூ முடிச்சு தடம்பாத்து நடந்து வாழையிலை போல வந்த கண்ணம்மா வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா.
நடந்து கண்ணம்மா கத்தாழ காட்டு வழி கத்தாழ காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாழ காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளை வக்கப்பட்டு போறவளை, வண்டி மாடு எட்டி வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு அடியில வச்சா, ஆயிரம் பாட்டுக்களை அடியெடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வரம் கிடைச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வரம் கிடைச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே. அம்மன் கோயில் கலக்காதே அந்த வயல் மேய்ச்சாலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி. அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சக்குறடி.
நாணல் போல வளர்ப்பதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? நாணல் போல வளர்ப்பதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? தருமதாயின் பிள்ளைகள் வரும் வேளையிலே உண்மையில் எழுதி வைத்தான், எழுதி வைத்தான் எட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆனந்த சிரிப்பு, அங்கே நீ சிரிக்கும் பெண் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பு உலகம் சொல்லும் நான் வரும்போது, அங்கே சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் போது, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆனந்த சிரிப்பு.
போய் வரவா என்றாலே ஏக்கத்துடன் பாப்பா, நான் திரும்பி வரும் வரைக்கும் அது கரையில் இருப்பா. சாயாமல் சாய்ந்தாரி மாறிலே அள்ளி கட்டு கண்டாங்கி அழகோயா ஒருங்க அழுங்காமல் அணைச்சால மஞ்சள் கொண்ட கைகால் மயக்கி விட்டால் என்னை உயரவரை வந்தளவு தையர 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 தையா திரச்ச பானமோ சிரிக்க கண்டே முத்தானே முத்து சிற்பி நிகழ்ந்தானே கண்ணம்மா.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பனை தோழி கண்ணில் வந்தாள் கண்ணுக்கு அழகாக கண்ணுக்கு அழகாக அழகாக.
கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழ் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி உந்த செல்ல மொழியினிலே.